ஜில்லு, இப்போ கோடைக்காலம் ஆரம்பிக்க போகுது. உணவு தேடி ரொம்ப தூரம் வெயில்ல அலைய முடியல. சீக்கிரம் தங்குறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். நல்ல இடமா இருந்தா சொல்லு ஜில்லு.
ஜானுக்காக சொன்னதை கேட்டுட்டு ஜில்லு குருவியும் அதுக்காக வீடு தேடி பல இடங்கள்ல அலைய ஆரம்பிச்சது.
எங்கே தேடியுமே வீடு கிடைக்கலையே. பேசாம நம்மளே ஒரு வீடு கட்டி அந்த காகத்துக்கு வாடகைக்கு விட்டா என்ன
அப்படின்னு ஜில்லு குருவி யோசனை பண்ணுச்சு.
ஜானு, நான் நிறைய இடத்துல வீடு தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. நான் ஒரு வீடு கட்டி அதை வாடகைக்கு விடலான்னு நினைக்கிறேன். நீ வந்து தங்குறதா இருந்தா சொல்லு.
இப்படி ஜானுக்காகமும் ஜில்லு குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரம்யா குருவி அங்கே வந்தது.
வா ரம்யா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? நான் ஒரு வீடு வாடகைக்கு விட போறேன், அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
இங்க பாரு ரம்யா, நான் தான் அந்த வீட்டுக்கு போகலான் இருக்கேன். நீ வந்து அங்க தொந்தரவு பண்ணாத. நீ வேணா வேற இடத்த பார்த்துக்கோ.
பேசாம நம்ம ஜில்லு கிட்ட போய் கேட்டு பார்த்தா என்ன? ஜில்லு, அந்த ஜானுக்காகத்துக்கு வாடகைக்கு வீடு விடாத, அது நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு நடிக்குது. நீ வாடகைக்கு விட்டுனா உன்னையே வீட்டை விட்டு கிளப்பி விட்டுனா பாத்துக்கோ. என்ன ரெண்டு பேர் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு எனக்கு விடு உனக்கு விடுன்னு கேட்குறாங்களே, இப்போ என்ன பண்றது? ரம்யா, ஜானு, இதுதான் நான் கட்டி வச்சிருக்க வீடு. உங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த வீட்டில் எப்படி தங்குறது? இந்த வீடு ஃபுல்லாக தண்ணியா இருக்கு. உள்ள போனாலே நம்ம ரெண்டு பேரும் இறந்துருவோமே.
தண்ணி தானே, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஆ, இது என்னது? இது பிடிச்சி இழுக்குது.
நல்ல வேளை இந்த வீட்டை ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்தும் காப்பாத்தியாச்சு. பாவம் அந்த குருவியும் காகமும் ஏமாந்து போயிட்டாங்களே இப்படி.